அம்மா அம்மா அம்மா, நான் கடத்தெல்லாம் அடைக்கிறேம்மா உனக்கு. நான் கடைசி வரைக்கும் உன்னை காப்பாத்துவேம்மான்னு என் புள்ள இந்த ஒரு மாசமா வீட்லயே என்னை சுத்தி சுத்தி வந்து பீச்சில் கடை போட்டு ஏற கட்டும் போதெல்லாம் என் புள்ள என்னை ஏத்திக்கின்னு வந்தது. என் புள்ளையே இப்படி பண்ணிட்டானுங்களப்பா. நான் என்னப்பா பண்ணேன், என் புள்ள என்னப்பா பண்ணுச்சு? பிளாட்ஃபாரம் இடத்துல என் புள்ளைய கௌரவமா வளர்த்து இந்த மாரிலாம் நான் சர்டிஃபிகேட் வாங்கி என் புள்ளைய இந்த மாரி வெட்டிட்டானுங்களே.
பன்னெண்டரை மணிப்பா, பன்னெண்டரை மணி துடி பெத்தவன் நிக்கிறா, துடிக்க துடிக்கப்பா. கல்லால அடிச்சுக்கிறானுங்க, கல்லால அடிச்சிருக்கிறானுங்கப்பா. அவன் பயந்தாங்கோலி கிடையாது, தைரியமா போவான், தைரியமா வருவான். மூணு நாள் அவன்கிட்ட வண்டி இல்லை, அவன் ஃபாலோ பண்ணி அவன்கிட்ட வண்டி இல்லைன்னு தெரிஞ்சுதான் அவனை இது மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அவங்க.
என் ராஜா ஆசைப்பட்டுச்சுப்பா கவர்மெண்ட் வேலை வேணும்னு, கவர்மெண்ட் வேலை வேணும்னு என் ராஜா ஆசைப்பா. வேலை கிடைக்கும், நான் வாங்கி கொடுக்குறேன், என் ஆசையை நீ நிறைவேத்து.
அவன் எஸ்ஐக்கு எழுதியிருக்கான், இவன் எஸ்ஐ ஆகக்கூடாது. ஆனால் இங்கே இதெல்லாம் விற்கிறதுக்கு தடங்களாகும், அதனால பண்ணிட்டாங்க.
எதுக்கு அங்க என்ன பிரச்சனைகள் இருக்கு அந்த ஏரியா தெருவுல?
அங்கே என்னென்னவே இருக்குப்பா, எல்லா வியாபாரம் இருக்குது, எல்லா வியாபாரம் பண்ணுவாங்க.
கஞ்சா வியாபாரம் இருக்கு, போதை இருக்கு, எல்லாமே இருக்கு.
அது இவனுக்கு பிடிக்காது.
அந்த இடத்துல இவன் police ஆயிட்டானா இதெல்லாம் தட்டி கேட்பான்ட்டு அவங்க அவனை பண்ணிட்டாங்க.
ஆயிட்டானே தட்டி கேட்பான், பண்ணிட்டாங்க.
ஊசி போடுறவன், மாத்திரை அடிக்கிறவன், போதைப் பொருள் சப்ளை பண்றவன், விற்கிறவன், அவன் பண்ணிக்கிறான்ப்பா. மோகன் மோகனு அங்க இருக்கிற ஒரு பதினஞ்சு பேர் பிளான் பண்ணி என் புள்ளைய வெட்டி சாச்சிக்கிறானுங்கப்பா. அவனுங்களுக்கு ஷூட்டிங் ஆர்டர் வேணும். வெட்டுற அளவுக்கு என் புள்ள என்னப்பா பண்ணிச்சு, என் புள்ள என்னப்பா பண்ணிச்சு? என் ராஜா சீமா மாதிரி ட்ரெஸ் போட்டு நல்லா நடந்து வரும்பா. அவன் அடிச்சானா பத்து பேர் கீழே ஊந்துருவானுங்க. அந்த மாரி நான் வளர்த்து வச்சுக்கிறேன் என் புள்ளைய. boxer அவன். அவனை பின்னால கல்லை எடுத்து நச்சு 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 நச்சுன்னு அடிச்சு மண்டையை பொளந்துட்டானுங்கப்பா. பொளந்து கையை கீய எல்லாத்தையும் வெட்டிட்டானுங்க. வெட்டிட்டு என் புள்ளைய ஓடி போய் நான் பார்க்கறேன். என் புள்ள உயிர் துடிக்குதுப்பா, என் புள்ள உயிர் துடிக்குது. என் ஒரு புள்ளைய நான் பத்து மாசம் பெத்து வளர்த்து சாவறதையே நான் பார்க்கணுமா? என் புள்ள சாஞ்சி கிடக்குதுப்பா.
Chennai யில் நேற்று நடந்த துயர சம்பவம், அதாவது குத்துச்சண்டை வீரர் தனுஷ் என்பவரை மர்ம நபர்கள் ஓட ஓட விரட்டி கொன்றிருக்காங்க. அதாவது நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ட்ரிப்ளிகேன் ட்ரிப்ளிகேன் ராஜாஜி நகரில் அவர் வீடு இங்கே தான் இருக்குது. பக்கத்தில் இந்த இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இடத்துல வச்சு தான் ஒரு மர்ம நபர்கள் ஒரு அஞ்சாறு பேர் வந்து வெட்டி கொன்றிருக்காங்க.
எப்பா அந்த கிருஷ்ணாம்பட்ட சுடுகாட்டில் என் புள்ளைய நான் அழகாக வளர்த்தேன்பா.
குடும்பம் பண்ற வழியா இந்த வேலை இதை பண்றீங்கன்னு கேட்டுக்கிறான் அவன். அதனாலேயே பிரச்சனை பெருசாச்சு பாப்பா. இதை யார் கேக்குறவங்க? பொதுமக்கள் யாரும் கேட்கல, அங்க இருக்கவங்க யாரும் கேட்கல.
புறம்போக்கு இடம் அது. என் புள்ளைய சுண்டல் கடை போட்டு நான் ராஜா மாரி வளர்த்தேன்.
என் புள்ள கேட்டான், என் வீட்டு புள்ள கேட்டான், இதனாலதான் பிரச்சனை ஆச்சு.
இருபத்தி நாலு வயசு அவனுக்கு, ஒரே புள்ள வீட்டுக்கு எனக்கு ஒரே புள்ள அவன்.
அவன் rowdy கிடையாது, போ- இது பொறுக்கி கிடையாது, அவன் குடிக்க மாட்டான். எப்பயாச்சும் நல்லது கெட்டதுக்கு போனா வேலைக்கு போனான்.
அவன் இவ்வளோ பாக்ஸிங் இவ்வளோ சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கிக்கிறான்.
ஆனா ஒழுங்கா வந்து ஒழுங்கா வேலைக்கு போன பையன் ஏன் அப்படி பண்ணணும்?
என் புள்ள வண்டி இல்லாத நடந்து போச்சு.
எதுக்காக பண்ணணும்? அந்த வெறி பண்ண சொல்லுது, பவுடர் வெறி பண்ண சொல்லுது.
மூணு நாள் என்கிட்ட சொல்லிச்சு, நேற்றும் சொல்லிச்சு என் புள்ள.
அது விற்காம யார் பண்ண முடியும்?
என் காலில் ஊந்து என் புள்ள கதறிச்சு, அம்மா எனக்கு வண்டி ரிப்பேர் பண்ணி கொடு, நான் நடந்து போனால் இங்கே இருக்கிறவனுங்க என்னை உத்து பார்க்குறானுங்க, என்னை வெட்டிடுவானுங்க போல, அப்படி அடிச்சு பார்க்குறானுங்க என்ன அப்படின்னு என் புள்ள என்கிட்ட சொல்லிச்சுப்பா.
இந்த ஏரியால வருஷம் வருஷம் விற்கிறாங்கப்பா, யார் பண்ண முடியும்? யாராச்சும் இல்லாம பண்ண முடியுமா? அப்படி பண்ண முடிஞ்சா எங்களை வந்து போய் கேளுங்க, நாங்க பண்ணிட்டோம்னு சொல்லுங்க. இந்த வியாபாரமே இங்க நடக்காதுன்னு சொல்லிட்டு வந்து பண்ணுங்க. இதனால எவ்வளவு உயிர் போச்சு. இது ரொம்ப அகூர கொடூரமான கொலை இது.
நான் சொன்னேன், நான் தர காசு ரெண்டாயிரம் ரூபாய் உனக்கு கொடுக்குறேன் சாமி, நீ மீதி காசு போட்டு ரெடி பண்ணிக்கோ சரிம்மா அப்படின்னு.
நல்ல புள்ள ஏன் இப்படி சாவணும்? அந்த போதை தானேப்பா. அதுக்கு அங்க இருக்கவங்க எல்லாமே அந்த பவுடர் விற்கிறவங்க, அடிக்கிறவங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணான், ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டான். ஃபோனு போட்டு பேசினான் கார்த்தின்னு ஒரு பையன்கிட்ட.
அவங்க தான் கேட்கணும். அவங்களுக்கு தெரியுமே, தெரியாம இருக்குமா? ஏப்பா ஊருக்கே இந்த ஏரியாவுக்கே தெரியும், எங்க இருந்தோ வந்து வாங்கிட்டு போறாங்க.
ஃபோன் போட்டு பேசி இதோ வரேன் என்ன முடியல வெட்டிக்கின்னு வந்து, எம்மா நான் அழகாகிறேன்னா பாருன்னா, அழகாகிற ராஜா உனக்கு என்ன குறை,
இந்த ஏரியா இந்த police ஸ்டேஷன் தெரியாதா? தெரியாம இதெல்லாம் நடக்குது. எல்லாருமே எப்பா நான் ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்ல.
நீ ஜிம்பாடி, நீ நல்லாக்கிறப்பா அப்படின்னு நான் சொன்னேன்.
எங்களுக்கு என்ன நினைச்சு எங்க புள்ள போயிடுச்சேன்ற ஆதங்கத்துல நாங்க பேசுறோம்.
போயிட்டு மேலே போய் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வந்தான்.
என் நல்ல புள்ள போயிடுச்சு, இனிமே என்ன பண்ண முடியும்?
நானும் அவனும் படுத்துன்னு இருந்தோம். ஃபோனை நோண்டின்னு இருந்தான்.
கண்ட துண்டமா வெட்டுறதுக்கு ரவுடியாப்பா அவன்?
நான் போய் இதோ ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு பேசிட்டு வந்துடுறேம்மான்ட்டு போனான்.
இல்ல கொலைகாரனா? சொல்லுங்க.
குழந்தைய காணாமேன்னு எழுந்தேன்.
தப்பு பண்றவனா? ஒரு police அதிகாரியா ஆகணும்னு நினைச்சிட்டு தப்பா?
எழுந்து ஃபோன் ஒருத்தவங்ககிட்ட வாங்கி ஃபோன் பேசுகிறேன்.
ஒரு நடுத்தர ஃபேமிலியில அந்த அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு சுண்டல் கடை போட்டு அந்த கடை போட்டு இந்த கடை போட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சு எவ்வளவு மெடல் வாங்கியிருக்கான் அந்த குழந்தை.
பதினோரு மணிக்கு நைட்டு, நேற்று நைட்டு. எப்பா ராஜா எங்கே ஆகிற? ஏம்மா பத்து நிமிஷத்தில் நான் வீட்டுக்கு வந்துடுவோம்மான்னு.
எவ்வளவு பேர் ஆசை வச்சிருக்கோம், நம்ம வீட்டுல ஒரு பையன் போலீஸ்காரன் வரணும்னு சொல்லிட்டு அதை பண்ண விடாம பண்ணிட்டாங்களே.
குழந்தை வீட்டுக்கு வந்துக்குதுப்பா நடந்து. வரும்போது பிளான் பண்ணி கல்லை தூக்கி அவன் மண்டையில் அடிச்சு, அவனை யாரும் அடிக்க முடியாது, அவன் வந்து சூப்பர்மேன்.
யாருக்கு என்ன பண்ண அவன்? நல்லது பண்ணக்கூடாதா? அந்த தெருவுல இருந்து நல்லது பண்ணக்கூடாதா?
அவன் அடிச்சானா பத்து பேர் கீழே ஊந்துருவானுங்க.
கெட்டவங்களா வாழணுமாங்க?
அந்த மாரி நான் வளர்த்து வச்சுக்கிறேன் என் புள்ளைய.
அவனுங்க யாரையாச்சும் ஒருத்தரா அந்த கெட்ட தாய் பாத்துக்கிட்டேப்பா, அவன் பாத்துக்கிறான்.
boxer அவன். அவனை பின்னால் கல்லை எடுத்து நச்சு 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 நச்சுன்னு அடிச்சு மண்டையை பொழந்துட்டானுங்கப்பா.
அவன் உடனே உயிர் அப்படியே வலிக்குது.
பொழந்து கையை கீயை எல்லாத்தையும் வெட்டிட்டானுங்க.
ஆ ஆணி இறந்துக்கிறான். அவன் பார்த்தாலும் அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்.
வெட்டிட்டு என் புள்ளைய ஓடி போய் நான் பார்க்குறேன்.
அவங்கள தானே புள்ளைய வச்சிருக்கிறாங்க.
என் புள்ள உயிர் துடிக்குதுப்பா, என் புள்ள உயிர் துடிக்குது.
யாரையாச்சும் ஒருத்தரையாச்சும் அவங்க பண்ணணும், போலீஸ்காரங்க பண்ணணும்.
என் ஒரு புள்ளைய நான் பத்து மாசம் பெத்து வளர்த்து சாவறதையே நான் பார்க்கணுமா?
இல்லைன்னா இது பெருசா ஆகும். என் பேர் சாந்தி
என் புள்ள சாஞ்சி கிடக்குதுப்பா. எனக்கு நீதி வேணும்பா. அவனுங்க வெட்டினானுங்க பாருப்பா, அவனுங்க ஷூட்டிங் ஆர்டர் வேணும்பா.
ராதா.
எனக்கு அதான் வேணும்.
நீங்க சந்தேகப்படுறீங்களா யார்?
ஆமாம், அவனுங்க தான் அந்த சந்து பக்கத்து சந்தில் இருக்கிறவனு கெஞ்சா அடிக்கிறவன், ஊசி போடுறவன், மாத்திரை அடிக்கிறவன், போதைப் பொருள் சப்ளை பண்ணுறவன், விற்கிறவன், அவன் பண்ணிக்கிறான்ப்பா.
இருக்காங்கப்பா, அங்கேயே இருக்கிறாங்க. அதெல்லாம் கேட்டாதான் வருது.
மோகன் மோகனு அங்கே இருக்கிற ஒரு பதினஞ்சு பேர் பிளான் பண்ணி என் பிள்ளைய வெட்டி சாச்சிக்கிறானுங்கப்பா. அவனுங்களுக்கு ஷூட்டிங் ஆர்டர் வேணும். வெட்டுற அளவுக்கு என் புள்ள என்னப்பா பண்ணிச்சு, என் புள்ள என்னப்பா பண்ணிச்சு? என் ராஜா சீமா மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு நல்லா நடந்து வரும்பா. அந்த காண்டுப்பா அவனுங்களுக்கு, அந்த காண்டுப்பா. என் ராஜா அங்கேருந்து நடந்து வரும்போது எம்மா என்னை உத்து உத்து பார்க்குறானுங்கோ, என்னை வெட்டிடுவானுங்கோ, எனக்கு வண்டிக்கு காசு கொடு, நான் ரெடி பண்ணோன்னு என் ராஜா நேற்று கூட என் காலை பிடிச்சி என் புள்ள காலை பிடிச்சி முத்தம் கொடுத்து கையெடுத்து கும்பிடுச்சுப்பா. எனக்கு ஜிம்முக்கு பத்தாயிரம் கொடு, வண்டிக்கு எனக்கு மூணாயிரம் கொடு, நான் ரெடி பண்ணும். என் புள்ள வருமாப்பா எனக்கு. அம்மா அம்மா அம்மா, நான் கடத்தெல்லாம் அடைக்கிறம்மா உனக்கு, நான் கடைசி வரைக்கும் உன்னை காப்பாத்துவேம்மான்னு என் புள்ள இந்த ஒரு மாசமா வீட்லயே என்னை சுத்தி சுத்தி வந்து பீச்சில் கடை போட்டு ஏற கட்டும் போதெல்லாம் என் புள்ள என்னை ஏத்திக்கின்னு வந்தது. என் புள்ளையே இப்படி பண்ணிட்டானுங்களப்பா, நான் என்னப்பா பண்ணேன், என் புள்ள என்னப்பா படிச்சு பிளாட்ஃபாரம் இடத்துல என் புள்ளைய கௌரவமா வளர்த்து இந்த மாரிலாம் நான் சர்டிஃபிகேட் வாங்கி என் புள்ளைய இந்த மாரி வெட்டிட்டானுங்களே. எப்பா இது யாருக்கும் இந்த சாவு வரக்கூடாது. ஆனா இந்த சாவு அவனுங்களுக்கு பயத்தை உண்டு பண்ணும். தமிழ்நாட்டில் சென்னையில் நடவடிக்கை எடுக்கணும்.
நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
இன்னுமே என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலப்பா. நைட்லேருந்து நான் உக்காந்துருக்கிறேன்பா. என் புள்ளியே பண்ணவனுங்களுக்கு இந்த சென்னையில் பயம் உண்டாக்கணும். இப்படி பண்ணா மரணம், ஷூட்டிங் ஆர்டருன்னு.
வேற யாருக்கும்
ஆமா, யார யாருக்கும் நடக்கக்கூடாது, ஷூட் பண்ணும். எப்பா நம்மளுக்கு எதனா ஒண்ணா ஆயா ஓடி வரம்பா, ஆயா இட்டு வரும்பா, அவங்க ஆயா இட்டு வரும் அப்பா, வேற யாரும் வர மாட்டாங்க, நம்ம ஆயா திரட்டி இட்டு வரோம்.
எஸ்ஐக்கு நல்லா படித்து எழுதியிருக்கான். இவன் போகும்போது வரும்போது அவன் பைக்கில் குறுக்க வர்றது, இவனை ஏன்னா வம்பு வாங்குறது, இது முன்ன தகராறு இருந்தது அவங்கக்கிட்ட. இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அவன் எஸ்ஐக்கு எழுதியிருக்கான், இவன் எஸ்ஐ ஆகக்கூடாது, ஆனால் இங்கே இதெல்லாம் விற்கிறதுக்கு தடங்களாகும், அதனால பண்ணிட்டாங்க.
எதுக்கு அங்க என்ன பிரச்சனைகள் இருக்கு அந்த ஏரியா தெருவுல?
அங்கே என்னென்னவே இருக்குப்பா, எல்லா வியாபாரம் இருக்குது, எல்லா வியாபாரம் பண்ணுவாங்க.
கஞ்சா வியாபாரம் இருக்கு, போதை இருக்கு, எல்லாமே இருக்கு.
அது இவனுக்கு பிடிக்காது.
அந்த இடத்துல இவன் police ஆயிட்டானா இதெல்லாம் தட்டி கேட்பான்ட்டு அவனுங்க அவனை பண்ணிட்டாங்க.
ஆயிட்டானே தட்டி கேட்பான், பண்ணிட்டாங்க.
ஒன்னொன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவனை சண்டை போட்டு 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 பண்ணாங்க. ஒரு வண்டி உடைக்கிறது முதல்ல, போக சொல்ல வர சொல்ல அவனை எதனா வெறுப்பேத்துது, இதெல்லாம் பண்றதுனால அவனுக்கு அந்த கோபம் வந்து அவங்களுக்குள்ள பகையாகி போச்சு.
கள்ள தூக்கி போடுறது, குறுக்க வர்றது,
இந்த மாதிரி ஆக்கிட்டாங்க.
புள்ள அண்ணன் புள்ள, என் புள்ள, அது எங்க அண்ணன் புள்ள, ஒரே புள்ள. எப்பா இந்த மாதிரி பண்ணக்கூடாதுப்பா. குழந்தை துடிக்க துடிக்க ஈத்துனுங்குதுப்பா. ஒரு ஆம்புலன்ஸ் வரலப்பா. police வந்தாங்க, உயிர் இருக்குதா இல்லையான்னு கூட பார்க்கல, வச்சுட்டு போட்டு மூடிட்டாங்க. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணல. பன்னெண்டரை மணிப்பா, பன்னெண்டரை மணி துடி பெத்தவன் நிக்கிறா, துடிக்க துடிக்கப்பா. கல்லால அடிச்சுக்கிறானுங்க, கல்லால அடிச்சிருக்கிறானுங்கப்பா.
ஜிம் மாஸ்டரு,
அவன் பயந்தாங்கோலி கிடையாது, தைரியமா போவான், தைரியமா வருவான். மூணு நாள் அவன்கிட்ட வண்டி இல்லை, அவன் ஃபாலோ பண்ணி அவன்கிட்ட வண்டி இல்லைன்னு தெரிஞ்சுதான் அவனை இது மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
வண்டி ரிப்பேராக இருக்குது.
அவங்க வண்டி ரிப்பேர்ன்னு தெரிஞ்சுதான் பண்ணியிருக்கிறாங்க அவனை. உன் கோவக்காரன் தான்ப்பா, ஆனா இந்த மாதிரி கிடையாதுப்பா. அந்த இடத்துல வந்து ஒரு பொது பாத்ரூம் இருக்குதுப்பா, பொது டாய்லெட் கட்டியிருக்கிறாங்க. அது உள்ள வந்து இந்த பண்ணானுங்க பாரு, மோகனு தீபக்கு இவங்கெல்லாம் வந்து அந்த அவங்க ஆயா தான் அதுல பாதுகாப்பு. சாவி அவங்க கையில தான் இருக்குது. அந்த பாத்ரூம் வந்து பாத்ரூம் போறதுக்கு கிடையாது, மாத்திரை ஊசி கஞ்சா விற்கிறதுக்கு தான் சார். அது உள்ள போவாங்க, ஸ்டேஷனுக்கு போவாங்க காலையில, அப்புறம் பார்த்தா சாயந்தரம் வந்துருவாங்க.
கேமரா
அது எப்படி? அந்த பையனுக்கு வந்து மூணு நாள் வாட்டி மூணு நாள் வாட்டி கால் வெட்டிட்டாங்க. இருபது லட்சம் செலவு பண்ணாங்க. ஒரு அன்னாட காட்சி படிப்பறிவு இல்லாதவனுக்கு இருபது லட்சம் செலவு பண்ணிட்டுன்னு வருவாங்க.
ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற உதயநிதி இதுக்கு எதனா கண்டிப்பா ஒரு இது எடுக்கணும்.
இது பண்ணணும் பண்ணணும் சார்.
அவங்க எல்லாத்துலயும்
ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற உதயநிதி இதுக்கு முக்கியமா ஏதாவது ஒரு காரணம் கண்டுபிடிக்கணும்.
இலவச பொருள் வேணாம், கேமரா போடுங்க.
வேணாம். இந்த மாதிரி படிக்கிற புள்ளைய
புள்ள போச்சு, புள்ள போச்சு,
எங்க இலவச பொருள் வேணாம்.
சாவடிக்கிறாங்க, போதைக்கிற பசங்க
அந்த சுடுகாட்டு,
வேணாம்,
சாவடிக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அந்த கிருஷ்ணாம்பட்ட சுடுகாடு லைன் ஃபுல்லா கேமரா போடுங்க.
துணை முதலமைச்சர் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
சின்ன சின்ன பிள்ளைங்க அடிமை ஆகுறாங்க, அந்த போதை பொருளுக்கு அடிமை ஆகுறாங்க, அதனால
எங்க புள்ள rowdy இருந்தா கூட விட்டுட்டு போயிடுவான்,
விட்டுட்டு போயிடுவான்.
திருடுறாங்க.
விட்டுட்டு போயிடுவான்.
இந்த மாதிரி புள்ளைய விட்டுட்டோமேப்பா, இந்த மாதிரி புள்ளைய விட்டுட்டோமே.
அவன் நல்லா படிக்கிற புள்ள, அவன் நாலு பேரை உருவாக்குவான் கோச்சரா.
அவன் நல்லா படிக்கிற புள்ள, போச்சர் பாவ போச்சர்.
அவன் நாலு பேரை உருவாக்குற கோச்சர் அவன்.
என் ராஜா ஆசைப்பட்டுச்சுப்பா கவர்மெண்ட் வேலை வேணும்னு, கவர்மெண்ட் வேலை வேணும்னு என் ராஜா ஆசைப்பா, வேலை கிடைக்கும் நான் வாங்கி கொடுக்குறேன், என் ஆசையை நீ நிறைவேத்து. அஜித் எங்கப்பா? ஐயோ, என் புள்ளைய பார்க்க வந்துக்கிறீங்களா? ஐயோ, நான் வாரி கொடுத்துட்டேனம்மா சீமானே, என் சீமானே. அஜித் எங்கப்பா? அஜித் எங்கப்பா? என் புள்ளை எல்லா கதையும் வந்து என்கிட்ட சொல்லு. எம்மா அஜித் கல்யாணம் முடிஞ்சிச்சப்பா. எப்பா எப்பா குழந்தை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சது, வீட்டுல வந்து நோட்டீஸ் வச்சுது, நம்ம போலியம்மா. என் ராஜா அன்பான ராஜாமா.